கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 28ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா 62ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை பார்த்து ஒரு அருமையான ஆசீர்வாதமான நம் ஒவ்வொருவரையும் தம்முடைய உரிமை சொத்தாக கடவுள் தெரிந்திருக்கிறார் என்கிற வார்த்தைக்கு முத்தாய்ப்பாக இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உன் கடவுள் உன்னில் மகிழ்வார் என்று. ஆமென். நம் கடவுள் நமக்குள் இருக்கிறார். ஆகவேதான் அவர் நம்மை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய தடுமாற்ற வேலைகளிலெல்லாம் நமக்குள் இருந்து நமக்கு சரியான ஆலோசனைகளை கொடுத்து எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை விடுவித்து பாதுகாக்கிறார். அப்படியான கடவுள் நம்மிலே இன்று மகிழப் போகிறார் என்றால் நம் வழியாக கடவுள் வெளிப்பட போகிறார். நம்முடைய நாவிலிருந்து வரும் நல்ல சொற்கள் வழியாக, நாம் சில பேருக்கு கொடுக்கும் ஆறுதலான வார்த்தைகளின் வழியாக, நாம் பிறருக்காக ஜெபிக்கும் ஜெபத்தின் வழியாக, நாம் பிறருக்கு மனமுவந்து செய்யும் உதவிகள் வழியாக கடவுள் இன்று நம்மிலே மகிழப் போகிறாராம். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நமக்குள் இருந்து செயல்படும் பொழுது அதைவிட ஒரு பெரிய பேரானந்தம், பெரிய மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய இருதயத்திலே முழுவதுமாக கடவுள் வாசம் பண்ண போகிறார். இன்றிலிருந்து நமக்குள் இருந்து எல்லாவற்றையும் கடவுள் செய்ய தொடங்க போகிறார். அதற்குரிய நாள்தான் இந்த நாள். ஆகவே மகிழ்ச்சியோடு கடவுளை நாம் வரவேற்போம். அவரை எப்பொழுதும் நம்முடைய தூய உள்ளத்திலே அவரை அமரச் செய்வோம். அவரே நமக்குள் இருந்து மகிழ்வார். நம் வழியாக பலருக்கும் பல காரியங்களிலே ஒரு விடுதலையை கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான வார்த்தையின்படியாகவே அப்பா, எங்களுக்குள் நீரே இருக்கிறீர், எங்களை மகிழ்விக்கச் செய்கிறீர், எங்களை சாட்சியாக நிறுத்துகிறீர் அப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுள் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கடவுளுக்குள் மகிழத் தொடங்குகிறோம். கடவுள் நம்மிலே மகிழப் போகிறார். ஆகவே எல்லாவற்றிலும் நீங்கள் உற்சாகத்தோடு இருங்கள். எல்லாவற்றையும் சந்தோஷமாக செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கடவுள் நமக்குள் இருந்து அருமையாய் நம்மை வழிநடத்துவார். ஆமேன். God bless you.